பெயர் ராமநாதன். அரசு மேல்நிலைப்பள்ளி தாந்தமலையில் தலைமை ஆசிரியராக பணியாற்றுகிறேன். இன்று தேசிய விளையா விளையாட்டு தினம். நமது இந்திய நாடானது ஒலிம்பிக்கிலும் ஆசியாவிலும் தற்போது இந்திய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் கொடுத்து கொண்டிருக்கின்ற முயற்சியினால், ஊக்குவிப்பினால் நமது விளையாட்டு வீரர்கள் தேசிய அளவில் நல்ல இடத்தை பிடித்து வருகிறார்கள். தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் கூட இதுவரை ஐம்பதுக்கு மேலான பதக்கங்களை பெற்றுள்ளனர். அது பள்ளி அளவில் நமது மாணவர்களுக்கு அதனுடைய விளக்கத்தை எடுத்து கொடுத்து முதலில் ஜோன் லெவலில் வந்து நமது மாணவர்கள் வந்து இந்த விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வமாக கலந்து கொண்டு வெற்றி பெறுகிறார்கள். நமது கிராமப்புற மாணவர்கள் வந்து கபடி மற்றும் தடகள போட்டிகள், கோகோ, இந்த மாதிரி செஸ், இந்த மாதிரி போட்டிகள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக ஆண்களும் பெண்களும் மிகுந்த ஆர்வமாக கலந்து கொண்டு இந்த போட்டியில் கலந்து கொள்கின்றனர். கிராமப்புற பள்ளியிலிருந்து வெற்றி பெற்று அடுத்தது மாவட்ட அளவில் நடந்து கொண்டிருக்கிற நடக்கக்கூடிய விளையாட்டுகளில் கலந்து கொண்டு பெரிய பரிசுகளை பெற்றுக்கொண்டு மா அடுத்ததாக மாநில அளவில் செல்கிறார்கள். இதிலிருந்து எடுக்கக்கூடிய மாணவர்கள் தான் தேசிய அளவில் விளையாடுகிறார்கள். நமது த தமிழக அரசும் இந்திய அரசும் இந்த விளையாட்டு வீரர்களுக்கு வந்து வெற்றி பெறும்போது நல்ல ஊக்கத்தொகைகளை கொடுத்து பரிசளிக்கின்றது. அதே மாதிரி நல்ல ஒரு நிறுவனங்களிலும் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு இது வந்து இந்த விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவது என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதே சமயம் உடலுக்கும் உள்ளத்துக்கும் இந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு விளையாடுவது நமது ஆன்மாவுக்கும் மனதிற்கும் நம்ம நமது ஆயுளுக்கும் உடல் உடல்நலத்துக்கும் நம்ம மிகவும் நல்லது என்பதை தெரிவித்துக் கொள்கிறது.
We Vishal Aravind. நான் கன்னியாகுமரியிலேருந்து கரூர் வரைக்கும் வந்திருக்கேன். இங்கே ஸ்டேட் டோர்னமெண்ட் நடக்குது. தமிழ்நாட்டில் இதேமாதிரி நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் நடத்தணும். இதேமாதிரி நான் டெவலப் ஆகி நேஷ்னல் ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் விளையாடுவேன். Thank you.
என் பேர் கவின் தங்கம். நான் தம் சென்னையிலேருந்து கவின் தங்கம். நான் வந்து சென்னையிலேருந்து கரூருக்கு வந்து இப்போ சீனியர் ஸ்டேட் சாம்பியன்ஷிப் விளாட்றேன். இன்றைக்கி தேசிய விளையாட்டு தினம். இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் இந்திய விளையாட்டில். இன்றைக்கி இம்ப்ரூவ் பண்ணி ஒலிம்பிக் விளாடணுன்றது என் ஆசை. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிகண்டன். நான் மாமிசா உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக வேலை செஞ்சுட்ருக்கேன். இன்று வந்து தேசிய விளையாட்டு தினம். இந்திய ஹாக்கி வீரர் தயான் சந்த் அவருடைய பிறந்த நாளை தான் நம்ம தேசிய விளையாட்டு தினமாக கடைபிடிச்சிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, நாட்டையே இந்த உலகத்தையே வந்து திரும்பி பார்க்க வச்ச ஹிட்லரை திரும்பி பார்க்க வைத்த ஒரே ஆள் யாருன்னா நம்ம தயான் சந்த் அவர்கள் தான். ஒரு முறை வந்து ஒலிம்பிக் போட்டி நடக்கும்பொழுது, நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வந்து எங்கள் ஹாக்கி டீமுக்கு நீங்கள் கேப்டனாக பதவி ஏற்கணும், எங்கள் அணியை வெற்றி பெற செய்யணும்னு ஹிட்லர் கேட்டுக்கும்போது, இல்லை, என்னோடய உழைப்பு என்னுடைய விளையாட்டு எல்லாமே என்னுடைய தாய்நாட்டுக்கு தான் வந்து நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்காக தொடர்ந்து பல ஆண்டுகள் வந்து ஒலிம்பிக் கோல்டு மெடல் வாங்கி தந்தார். அப்பேற்பட்ட அவருடைய பிறந்த தினத்தை நம்ம தேசிய விளையாட்டு தினம் கொண்டாடுறது நம்ம ரொம்ப பெருமை அடையணும். இது ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, இன்றைய காலத்தில் கல்வி வந்து வியாபாரம் ஆகிட்ட காலத்தில் எவ்வளோ பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் படிப்பை மட்டுமே மையமாக சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஆனால் மாணவர்கள் படிப்பு மட்டும் பத்தாதுங்க. கல்வி, விளையாட்டு, ஒழுக்கம் இந்த மூணு ஒன்று சேரும்போது தான் ஒரு மாணவன் சிறந்த நிலையை அடைய முடியும். விளையாட்டு ஏன் முக்கியம்னு கேட்குறீங்களா? ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போனால் கிட்டத்தட்ட நாள் முழுக்க உட்காந்தே இருக்காங்க. அப்போ அந்த குழந்தைகளுடைய உடலில் உடலில் பாதிப்பு ஏற்படும். நாலு சவத்துக்குள்ளனால மனசளவுலையும் பாதிப்பு ஏற்படும். கிரவுண்டுக்கு போய் அந்த குழந்தை விளையாடும் போது மனசளவு ஒரு சுறுசுறுப்பு ஏற்படுது, உடல்லையே பல்வேறு வகையான மாற்றங்கள் ஏற்படுது. அப்போ அந்த எக்ஸசைஸ் மூலமாக குழந்தைகள் மீண்டும் போய் ஒரு வகுப்பறையில் உட்காந்து படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுது. அப்போ அந்த குழந்தைகள் மனநிலை குதூகலமாகி படிப்பில் அவங்க கவனம் போகும். இந்த விளையாட்டுனால அவங்க உடல் ஆரோக்கியமும் நோய் தொற்று இல்லாமலும் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும் அவங்களால. நன்றி.
நான் கரூர் மார்னிங் ஸ்டார் உயர்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றுகிறேன். இன்று தேசிய விளையாட்டு தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் நம்முடைய இளம் வீரர்களை தயார்படுத்துவதற்கு பள்ளி அளவிலே அவர்களுக்கு நல்ல விளையாட்டு பயிற்சியினை அளித்து நம்முடைய நாடு வந்து விளையாட்டுத்துறையிலே நிறைய பதக்கங்களை உலக அளவிலே பெற வேண்டும் என்பதற்கு நம்முடைய அந்த இளைஞர்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு வந்து நிறைய பயிற்சிகளை வழங்கி நல்ல முறையில் அவர்களுக்கு ஊக்கப்படுத்தினால் கண்டிப்பாக அந்த நம்ம நம்முடைய நாடு உலக அளவில் வந்து அதிக தங்கப்பதக்கங்களை பெறக்கூடிய ஒரு நாடாக கண்டிப்பாக உருவாகும். அதுக்கான முயற்சிகளை நாம் மேற்கொ மேலும் மேலும் எடுத்து பள்ளி அளவிலும் கல்லூரி அளவிலும் மாணவர்களை தயார்படுத்தினோமானால் கண்டிப்பாக நம்ம நாடு ஒரு விளையாட்டுத்துறையில் சிறந்த நாடாக உருவாக முடியும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
மார்னிங் ஸ்டார் உயர்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் சித்ரா அவர்கள். நான் இன்று உலக விளையாட்டு தினம். இந்த தினத்தில் அனைத்து உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் மற்றும் சிறந்த வீரர் வீராங்கனைகளுக்கும் எங்களுடைய மார்னிங் ஸ்டார் பள்ளியின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்கள் தங்களுடைய திறன்களில் மேம்பட்டு இருப்பாங்க, படிப்பில் இருப்பாங்க அல்லது உடற்கல்வியில் இருப்பாங்க. அதில் மாணவர்களை வந்து எந்த வகையில் கரெக்டாக இருக்காங்களோ அவங்களுடைய திறமைகளை கொண்டு வருவதற்காக விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுக்கிறார்கள். விளையாட்டுத்துறையில் தன்னுடைய திறன்களை வெளிக்கொண்டு வருவதற்கும் உடல் நலம், மனநலம், தன்னம்பிக்கை இதெல்லாம் பெறுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது இந்த துறை. இதில் வே வேலை செய்யக்கூடிய, இதில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றக்கூடிய கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க அனைத்து உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்களுடைய உடல் நலம் மேம்பாடு அடைகிறது, அவர்களுடைய எண்ணங்கள் மேம்பாடு அடைகிறது, உடல் திறன் நல்ல நிலையில கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பளிக்கிறது. அதனால் விளையாட்டுத்துறையும் எங்களுக்கு கல்வி படிப்புங்கிறது ஒரு கண்ணாக இருக்கும்போதும் விளையாட்டுங்கிறது இன்னொரு கண்ணாக பாவித்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். விளையாட்டு விழா ஜூலை மாதம் நடந்தது. எங்கள் மாணவர்கள் அனைவரும் நல்ல ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அந்த கப்பெல்லாமே காட்டலாம் மேடம். விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்கி நிறைய மாணவர்கள் ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இந்த மாணவ செல்வங்கள் அனைவருமே விளையாட்டுத்துறையில் ஆர்வமுடையவர்கள். எங்கள் பள்ளியில் விளையாட்டுத்துறையில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியராக இருக்கக்கூடிய துர்கா அவர்களையும் பாஸ்கர் அவர்களையும் நாங்கள் மனதார இந்த தினத்தில் பாராட்டுகிறோம்.